நாங்கள் போயிட்டு ஒரு 1 வீக் அப்புறம் தான் அண்ணன் சீமான் அங்கே வந்தார்.
ஓ, சீமான் வந்து இலங்கையில இருக்கும்போது நீங்க அங்க இருக்கீங்க,
ஆமாம், நாங்கள் முன்னால் போயிட்டோம்.
போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் தான் அவர் அந்த படத்தை வந்து துவக்கி வைக்கிறதுக்காக அவர் வந்தார்.
ஓ ஓ
அந்த படத்தை கிளாப் அடித்து துவக்கி வச்சது அவர் தான்.
ம்
பட் வந்து எங்கள் ஒரு 15 டேஸ் அங்கே இருந்தார். ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 வீக் எங்கள் கூடவே தங்கியிருந்தார். எங்கள் கூட தங்கியிருக்கப்போ அந்த அளவுக்கு நாங்கள் இருந்த இடம் வந்து அவ்வளோ சேஃப் ஜோனில் இல்லை நாங்கள்.
ம் ம் ம்
ஆமாம், அடிக்கடி பாம்பு பிளாஸ்ட்லாம் நடந்துகிட்டு இருந்தது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம்
இது எந்த வருட காலகட்டம்?
இது வந்து 2008 ஆன் வார், போர் நடந்துகிட்டு இருக்கிற காலகட்டங்களில் இங்கேருந்து நிறைய பேர்லாம் எல்லாருமே வந்திருக்காங்க.
2008 போர் நடந்துட்டு இருக்காங்க.
ஒரு Mahendran sir, director Mahendran sir அவர் போயிருக்காரு. அப்புறம் அவரோட பையன் ஜான் விஜய், ஜான் வந்து ஆணிவேர்னு ஒரு படத்தை இந்த இயக்கத்துக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மணிரத்னத்தோட அசிஸ்டண்ட்டு கன்னத்தில் முத்தமிட்டால் அந்த காலகட்டங்களில் ரெக்கி எடுக்கிறதுக்காக போய் உள்ளார இவங்க, அப்புறம் வைகோ, பாரதிராஜா, இவங்க எல்லாருமே போனவங்க எல்லாருமே அமைதி சூழலில் தான் போயிருந்தாங்க.
ம்.
பட் ஆன் வாரில் நாங்கள் சீமான் வந்திருந்தார் அந்த டைமில்.
அப்ப சீமான் சொல்வது உண்மை.
நாங்கள்
ஏன்னா சில விமர்சனங்கள்லாம் வைப்பாங்க, சீமான் வந்து இலங்கைக்கே போகல, போட்டோஷாப் பண்ணி போட்டோ எடுத்தாரு, அந்த மாதிரி சில. ஏன்னா நீங்க சொல்றதை பார்த்தா, ஏன்னா நீங்க அங்க இருந்திருக்கீங்க, சீமானும் அங்க இருந்திருக்காரு. உண்மையாலே சீமான் அந்த போட்டோ எடுத்தது அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் உண்மைதாங்க.
ஆ.
சீமான் கட்சியிலலாம் நான் கிடையாது, அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் ஒரு சினிமாவில் இருக்கேன், அவரும் சினிமாவில் இருக்கார், அவ்வளவுதான். மற்றபடி அவர் அங்கே வந்தார், அங்கே இருந்தார். அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஒரு தமிழ் பற்றாளனாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால தான் அவர் அங்கே வர வச்சாங்க.
ம்
வர வச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட ஸ்பீச் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணாங்க. அவருக்கு வந்து அங்கே எல்லாத்தையுமே ரொம்ப பார்த்து பிடிச்சி போனதுக்கப்புறம் அவர் அந்த விடுதலை புலிகளோட ட்ரெஸ்ஸை நான் போட்டு பார்க்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னாரு.
ம் ம்
இல்லை, ட்ரெஸ் போடணுன்னா ட்ரெஸ் போடுறதுக்குன்னு சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் இது பண்ணால் தான் ட்ரெஸ் போட முடியும், சும்மா இது பண்ணிக்க முடியாது.
ம் ம்.
என்ன பண்ணணும்? இல்லை இயக்கத்தில்.